fengal புயல் காரணமாக கனமழையிலும் பொதுமக்களுக்கு 100% பால் விநியோகம் செய்ததாக ஆவின் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மணிவண்ணன் இணைகிறார். மணிவண்ணன், வணக்கம். கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னையில கடந்த நேற்றைய தினம் இந்த fengal கரையை போதிலும் ஆவின் நிறுவனம் சார்பில் 100% பால் விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொதுமக்களுக்கு பால் எளிதில் கிடைக்க 8 ஆவின் பாலகங்கள் மூலம் 24 மணி நேரமும் பால் விநியோகம் தற்பொழுது வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஆவின் நிறுவனம் எடுத்த அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் பொதுமக்களுக்கு 100% பால் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும், நேற்று சுமார் 15 லட்சம் லிட்டர் பால் விநியோகம், 15 லட்சம் லிட்டர் 25,000 பாக்கெட் UHT பால் மற்றும் 10,000 கிலோ பால் பவுடர் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது ஆவின் நிர்வாகம் சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை இருந்த போதிலும் பால் விநியோகத்துல எந்த ஒரு சிறு தடையும் ஏற்படவில்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இன்றும் சென்னை மாநகராட்சி உடன் இணைந்து தேவைப்படும் முகாம்களுக்கு உடனடியாக ஆவின் பால் மற்றும் பால் பவுடர் மற்றும் UHT பால் உடனுக்குடன் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக தற்பொழுது ஆவின் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை முழுவதும் உள்ள அனைத்து பாலகங்களிலும் பால் மற்றும் பால் பொருட்கள் போதுமான அளவு இருப்பு வைத்து இருப்பதாகவும் தற்பொழுது தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் கரையை கடந்த இந்த fengal புயலின் காரணமாக தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள்ல அதி கனமழை என்பது கொட்டி தீர்த்த நிலையில அரசின் சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதனால் பெரிய அளவிலான எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த நிலையில்தான் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவையாக இருப்பது பால், குழந்தைகள், அதே போல வயதானவர்கள், மருத்துவ நோயாளிகள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பால் விநியோகம் என்பது சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டாரங்கள்ல 100% பொதுமக்களுக்கு எந்த ஒரு தங்கு தடையின்றி நடைபெற்றிருப்பதாக தற்பொழுது ஆவின் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.